நன்றிமறவேன் என்றான் கர்ணன். கர்ணா, நீ குந்தி தேவியின் மூத்த மகன், பாண்டவர்களின் அண்ணன் என்று ஸ்ரீகிருஷ்ணர் கர்ணனின் பிறப்பை பற்றிய உண்மையை கூறினார். அதை கேட்ட கர்ணன், நீ சொல்வது முற்றிலும் உண்மைதான் ரிஷிகேஷா கிருஷ்ணா, அதை நான் மறுக்கவில்லை, முழுவதும் ஒத்துக்கொள்கிறேன். நான் குந்தி தேவியின் மகன்தான். ஆனால் நான் பிறந்ததும் என்னை சேலையில் சுற்றி பேழையில் வைத்து ஆற்றில் விட்டுவிட்டாரே அந்த அன்னை, அவர் என்னை வளர்க்கவில்லையே. ஆற்றில் மிதந்து வந்த என்னை தேரோட்டியான அதிரதன் எடுத்து அவருடைய மனைவியான ராதையிடம் கொடுத்தார். என்னை கண்டதும் ராதையின் மார்பில் பால் சுரந்தது. என்னை தன் மடியில் வைத்து பாலூட்டி தாலாட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்தவள் அவள்தானே. என்னை ராதேயன் என்றுதான் அழைப்பார்கள் வாசுதேவா. அதிரதன் என்னை சொந்த மகனாக நினைத்துத்தானே வளர்த்தார். எனக்கு எல்லா சடங்குகளையும் அன்புடன் செய்தார். பிராமணர்களை அழைத்து முறைப்படி வசுசேனன் என்று எனக்கு பெயர் சூட்டினார். தகுந்த வயதில் எங்கள் சூத குலத்திலேயே எனக்கு பெண்களை திருமணம் செய்து வைத்தார். அந்த மனைவிகள் மூலமாக மகன்கள் பெற்றேன், மகன்கள் மூலமாக பேரன்களை பெற்றேன். இத்தனை ஆண்டுகள் என்னை அன்புடன் பேணி வளர்த்த அன்பு பெற்றோர்களை விட்டுவிட்டு பெற்றவுடன் என்னை ஆற்றில் விட்டு சென்ற குந்தி தேவியை நான் தாயாக ஏற்றுக்கொள்ள முடியுமா ஜனார்தனா? அஸ்தினாபுர இளவரசன் துரியோதனன் சிறுவனாக இருந்தபோதே நான் அவனுடன் நெருங்கி பழகினேன். எனக்கு உற்ற நண்பனாக இருந்தான் துரியோதனன். இந்த உலகமே எனக்கு கிடைத்தாலும், தங்கப் புதையலே எனக்கு கிடைத்தாலும் அவர்களின் அன்பையும் உறவுகளையும் விட்டு வர என்னால் இயலாது மாதவா. எவராலும் வெல்ல முடியாத அர்ஜுனனை நான் எதிர்த்து நிற்பேன் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில்தான் அவன் போருக்கு தயாராக இருக்கிறான். அவனுடைய அந்த நம்பிக்கையை நான் பொய்யாக்க முடியுமா கண்ணா? துரியோதனனை சந்தோஷப்படுத்துவதற்காக நான் பாண்டவர்களை இழிவாக பேசியிருக்கிறேன், இழிவாக நடத்தியிருக்கிறேன். ஹஸ்தினாபுர அரச குடும்பத்தின் உணவை உண்டு வளர்ந்த நான் துரியோதனனால் மன்னனானேன், மதிப்புக்கு உரியவனானேன். துரியோதனனின் தயவால் இத்தனை ஆண்டுகளும் மரியாதையும் கௌரவத்தையும் அனுபவித்தேன். எப்பொழுதும் தனக்கு துணையாக நான் இருப்பேன் என்று துரியோதனன் நம்புகிறான். எதற்காக என்னிடம் துரியோதனன் நட்பு கொண்டானோ அந்த நம்பிக்கையை நான் பொய்யாக்கி அவனை விட்டு வர முடியுமா மாதவனே கண்ணா? மரண பயத்தாலோ அல்லது இரத்த பாசத்து மயங்கியோ ஒருபோதும் துரியோதனனுக்கு எதிராக நான் நடக்க மாட்டேன். நன்றி மறப்பது நன்றா கிருஷ்ணா என்று கூறிய கர்ணன் கண்ணனை வணங்கி, கண்ணா, மாபெரும் யுத்தம் நடக்கப் போவது உறுதி. போருக்கு பிறகு உயிருடன் இருந்தால் நாம் மீண்டும் சந்திப்போம் என்று கூறிவிட்டு நெஞ்சோடு கண்ணனை அணைத்து கொண்டான். இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய கண்ணனும் கர்ணனும் பேசியது என்ன முழு காணொலி பாருங்கள். வணக்கம்.